எல்லா தமிழ் உள்ளவங்களுக்கும் என்னுடைய வணக்கம். இங்கே வந்து ஸ்டூடெண்ட்ஸுங்கெலாம் வந்து என்னை பார்க்கணுன்னு கூப்பிட்டுருந்தாங்க. ஒரு இடத்துல கொடியேற்றலாம், ஒரு பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணலான்னு கேட்டிருந்தாங்க. நான் சொன்னேன் அதெல்லாம் வேண்டாம், இப்போது கொடியேற்றி அங்கே வந்து கட் அவுட்டு பேனர் இதெல்லாம் வச்சு அதெல்லாம் பண்ணுறது இப்போ எனக்கு உடம்பு முடியல, நான் பண்ண மாட்டேன், அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லியிருந்தேன். சரி, நான் உங்களை பார்க்கணுன்னு கேட்டாங்க. இது வந்து எனக்கு உடம்பு சரியில்லைன்றதுக்காக பார்த்த மீட்டிங் மட்டும்தான் இது. இதை நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். ஸோ எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஒரு இரநூறு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டே இங்கே வந்தாங்க என்னை பார்க்குறதுக்கு. அவங்கள பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதில் வந்து ஒரு மூணு விஷயம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக முடிவு எடுத்தோம் நாங்கள் எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து. அது என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த பிரச்சனையில் வந்து ஜல்லிக்கட்டு பிரச்சனையில் வந்து பாதிக்கப்பட்ட மீனவர்கள் அந்த மார்க்கெட் வந்து எரிஞ்சு போச்சு. அது வந்து கண்டிப்பாக நம்ம வந்து எல்லாருமே உதவி செஞ்சு யாருக்கு எவ்வளோ முடியுதோ, ஒரு ஒரு ரூபாவோ ரெண்டு ரூபாவோ இல்லை முடிஞ்ச அளவுக்கு யார் யாருக்கு எவ்வளோலாம் உதவி பண்ண முடியுமோ எல்லாம் உதவி பண்ணி அவங்களுக்கு வந்து அந்த ஹெல்ப் பண்ணணும்னு ஸ்டூடெண்ட்ஸும் ஆசைப்பட்டாங்க, நானும் ஆசைப்பட்டேன். ஏன்னா கடற்கரையாண்ட போய் இருக்கும்போது போட்டு மூலியமாக வந்து சாப்பாடு கொடுத்தவங்க அவங்க தான், லாஸ்ட்டாக பாதுகாப்பு கொடுத்தவங்க கூட அவங்க தான். ஸோ அந்த அந்த மீன் கடைலாம் எரிஞ்சு போயிருக்கு, கண்டிப்பாக பண்ணி ஆகணுன்றது ஃபஸ்ட்டு நாங்கள் எல்லாமே பேசணும். அதுக்கு நீங்கள் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட் நான் என்ன பண்ணணும்னு ஒன்று இருக்கேன்ல, ஸோ அதால் வந்து நான் ஒரு பத்து லட்ச ரூபா இதுக்காக கொடுக்குறேன். ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அவங்க அவங்களால முடிஞ்ச ஒரு விஷயத்த பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதெல்லாம் அங்கே போய் இப்போ பத்து லட்ச ரூபா நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ப்ரெஸ் மீட் வச்சுக்கிட்டு இதை வந்து பத்து லட்ச ரூபா கொடுக்குறேன்றதெல்லாம் தப்பு. என் ஸ்டூடெண்ட்ஸுக்கிட்டே கொடுக்குறேன், அவங்களே போய் அதை என்ன நல்லது அங்கே பண்ண முடியுமோ நம்மளால் அது நடந்திருக்கு, அது நம்மளே சரி பண்ணி கொடுக்கலான்னு நாங்கள்லாம் டிசைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோரிக்கை வச்சோம், அது வந்து உடனடியாக நிறைவேற்றி கொடுத்துட்டாங்க. மத்திய அரசும் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் மிகப்பெரிய நன்றியை சொல்ல வேண்டிய கடமையில இருக்கும். ஒரு விஷயம் நம்மளுக்கு வேணும்னும் போது அவ்வளோ ஸ்ட்ரிக்டாகவும் அவ்வளோ நம்பிக்கையாகவும் அவ்வளோ தன்னம்பிக்கையோட நம்ம நம்ம தைரியமாக கேட்டோம், அவங்க கிட்ட உரிமையோட கேட்டோம். பட் கொடுத்த அப்புறம் நன்றி சொல்லுறதுன்றது நம்மளுடைய கடமை, ஸ்டூடெண்ட்ஸுடைய கடமை. இது என்னுடைய என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே வந்து பார்த்த என்னை இரநூறு பேர் பார்த்தாங்கன்னா இரநூறு பேரும் நன்றி சொல்லணும்னு ஆசைப்படுறாங்க. ஏன்னா அந்த சட்டம் இவ்வளோ சீக்கிரம் கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அது எப்படின்னா நானும் லாயர்ஸ் கிட்டலாம் பேசிட்டு தான் இருக்கேன். இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ சட்டத்தை எடுத்துட்டு வந்து நிரந்தர தீர்வு கொடுக்கறது அவ்வளோ கஷ்டம். அதை கொடுத்த முதல்வர் பன்னீர்செல்வம் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னுடைய எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் சார்பாகவும் தமிழக மக்கள் சார்பாகவும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நீங்கள் வந்து இந்த பிரச்சனைலாம் நடக்கும்போது என்னையா முதல்வர் ஐயா வந்து ஒரு சுறுசுறுப்பே இல்லாமல் ரொம்ப சைலண்டாரே இருக்காருன்னு எனக்குள்ள கூட நம்ம மனசுல தோணுச்சு. ஆனால் நீங்கள் வாங்கி கொடுத்த அப்புறம் கூட நீங்கள் அவ்வளோ சைலண்டாக தான் இருக்கீங்க. அது வந்து உங்களுடைய தன்னடக்கம். இவ்வளோ சீக்கிரம் எங்களுக்காக டெல்லிக்கு போய் நீங்கள் இதெல்லாம் வாங்கி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. உங்களை நாங்கள் எதிர்க்க பார்க்கறதுக்காக உங்கள் பர்சனல் பிஏ கிட்டலாம் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கோம். நாளைக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. உங்களை வந்து பார்த்து எதிர்க்க நாங்கள் thanks சொல்ல எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஆசைப்படுறோம். உங்களை வந்து பார்த்து எதிர்க்க வந்து thanks சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம மோடி ஐயாவுக்கும் நாங்கள் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கோம். அவங்களும் வந்து கண்டிப்பாக நாங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அவரும் பார்த்து ஒரு thanks சொல்ல போகிறோம். ஏன்னா அவங்க உதவி இல்லைன்னா இது நடந்திருக்காது. ஸோ மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நாங்கள் கண்டிப்பாக வந்து நன்றி சொல்ல வேண்டிய கடமையில் இருக்கோம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து மீனவர்களுக்கு அந்த இது கட்டி கொடுக்கணும். அப்புறம் நம்ம முதல்வருக்கும் நம்ம மோடி ஐயாவும் பார்த்து நன்றி சொல்லணும். இதெல்லாம் விட ஒரு சின்ன கலவரம் அங்கே உள்ளுக்குள்ள நடந்து போச்சு. ஏன்னா எனக்குள்ள இது கேள்வி, இது எல்லாருடைய இல்லை, என் மனசுக்குள்ள இருக்கிற ஒரு கேள்வி என்னன்னா, ஏழு நாள் போலீஸ் அடிக்கவே இல்லை. அவங்க நினைச்சிருந்தா, போலீஸ் நினைச்சிருந்தா நூறு பேர் ஆரம்பிக்கும் போதே அடிச்சிருக்கலாம். ஃபர்ஸ்ட் டேவே அடிச்சு திறத்திருக்கலாம். இவ்வளவு பேரை அடிச்சவங்க ஓ நூறு பேர் இரநூறு பேர் இருக்கும்போதே அடிச்சு திறத்திருக்கலாம். ஆறு நாள் அவ்வளவு சப்போர்ட் பண்ணாங்க அவங்க. கண்டிப்பா லேடிஸுக்கு பாத்ரூம் திறந்து விட்டா கூட திறந்து விட்டாங்க. எங்களுடைய சாப்பாடு வண்டியெல்லாம் நின்றுச்சு, அதையும் திறந்து குழந்தைங்களாம் வர வச்சு உள்ள அந்த சாப்பாடு சாப்பாடு வண்டி எல்லாத்தையும் உள்ள அனுப்பி அவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அவ்வளோ ஹெல்ப் பண்ணவங்க லாஸ்ட் மினிட்ல எதுக்கு இப்படி நடந்தது? கவர்னர் உரை காலையில ஓகே சொன்னோன்னே காப்பி காப்பிட்டுருந்தா நான் கண்டிப்பா போயிருப்போம். ஸோ எதுக்கு வந்து அடிச்சாங்க காலையில, என்ன ஆச்சுன்னு சொல்ல முடியாது. அப்புறம் ஏதோ ஒரு போலீஸ்காரங்களாம் தப்பு பண்ணுறதால எல்லா போலீஸ்காரங்களும் தப்புன்னு என்னால் சொல்ல முடியாது. இத்தனை பேர் அடி வாங்கியிருக்காங்க. ஸ்மூத்தா அழகா முடிய வேண்டியது அது எங்க மிஸ்யூஸ் ஆச்சு, யார் தப்பு பண்ணா என்னன்னே எனக்கு புரியல. ஏன்னா போலீஸும் நம்மளால ஏழு நாள் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம், நல்லா உதவி பண்ணிட்டு இருந்தாங்க. ஏதோ ஒரு திருஷ்டி மாதிரி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம தமிழகமே வந்து பதிவு பண்ணக்கூடிய நாள் இது. இது வந்து நம்ம போலீஸுக்கு thanks சொல்லியிருக்கணும், போலீஸ் நமக்கு thanks சொல்லியிருக்கணும். நம்மளுக்கு வாங்கி கொடுத்தாங்க பத்தியா, உரிமையோட வாங்கி கொடுத்த நம்மளுடைய முதலமைச்சருக்கும் மோடி ஐயாவுக்கும் நம்மளாம் thanks சொல்லி கொண்டாடி கேக்கெல்லாம் கட் பண்ணலாம்னு நினைச்சோம். ஒரு சின்ன ஒரு இது நடந்தது, அதுக்கு மனசு வருத்தமா இருக்கு. எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் தான் வருத்தமா இருக்கு. ஸோ நாளைக்கு பிரதமர் நாங்கள் முதல்வரை பார்த்து ஒரு கோரிக்கை கூட வைக்க போறோம். ஐயா, இதுக்கு சம்மந்தப்பட்டவங்க மேலே கேஸ் போட்டிருந்தா அதை எடுத்துருங்க, யாருன்னா உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தா அவங்க அனுப்பிடலாம் கூட கேட்க போறோம். கண்டிப்பா எங்களுக்காக பண்ணி கொடுப்பாங்க. இதோடைய ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, எனக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாடு மொத்தம் இருக்கிற தமிழர்களுக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா கொண்டாட முடியலையேன்னு. அது அவங்க கிட்டே கேட்க போறோம், இதை கொண்டாடணும்னு. அவங்களுடைய பர்மிஷன் வாங்கி கொண்டாட போறோம்.
ஸோ மீனவர்கள் நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு அந்த மார்க்கெட் கட்டுறதுக்கு நாங்களே உதவியாக இருப்போம். முதல்வர் ஐயாக்கும் நம்ம பிரதமர் ஐயாக்கும் மறுபடியும் மறுபடியும் நான் ஒரு முறை ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். உங்களை எதிர்க்க வந்து பார்த்து நாங்கள் எங்களுடைய thanks சொல்கிறோம். எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் யாரெல்லாம் உதவி செஞ்சீங்களோ, எங்கெங்கேருந்து யாரெல்லாம் உதவி செஞ்சீங்களோ, இப்போ வந்து சின்ன சின்ன உதவி கூட பெரிய உதவி தான். ஸோ எல்லா உள்ளங்களுக்கும் ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, முக்கியமாக ஸ்டூடெண்ட்ஸால் தான் இதை ஆரம்பிச்சது. அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இதை ஆரம்பித்த எல்லா டீமும், மெரினால ஆரம்பித்த எல்லா டீமும் இங்கே தான் இருக்காங்க. எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சீக்கிரமாக நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பண்ணலாம். அது வந்து இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன். ஏதோ இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி மெரினால ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கட்சி ஆரம்பிக்க போறாங்களா ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் நாங்கள் ஒன்றும் பொறுப்பு இல்லை, அதுக்கு நாங்கள் நாங்கள் பொறுப்பும் இல்லை, சம்மந்தமும் இல்லை, புரியுதுங்களா?
எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை.
ஸ்டூடெண்ட்ஸ் கட்சி ஆரம்பிக்கணும்னுலாம் இங்கே வரல. ஒரே ஒரு கோரிக்கை தான் இருந்தது, ஜல்லிக்கட்டு. அது எங்கள் கவர்மெண்ட் கொடுத்துட்டாங்க. கொடுக்காத போது நாங்கள் எவ்வளோ திட்டினமோ, கொடுத்த அப்புறம் நாங்கள் தள்ள தூக்கி வச்சு ஆடுவோம்னு சொன்னோம். கண்டிப்பாக இப்போ போய் நான் உங்களை பார்த்து ஒரு நன்றி விசுவாசத்தோட நாங்கள் கண்டிப்பாக பார்ப்போம். அப்புறம் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஒரு சின்ன ஒரு இது, ஏன்னா இவ்வளோ பெரிய க்ரௌடில் நாங்கள் இருந்த இடத்துல வந்து தப்பான வார்த்தைகள் யூஸ் பண்ணவே நாங்கள் விடலை. நாங்கள் ரொம்ப கண்ட்ரோலாக தான் இருந்தோம். வெளி இடத்துல யாராவது தப்பாக யூஸ் பண்ணி உங்கள் பொம்மைகள்லாம் எதெல்லாம் எரிச்சிருந்தா எல்லாம் உங்கள் குழந்தைங்க மனசில் வச்சுக்க வச்சுக்க வேண்டாம். ஸோ இதை வந்து சீக்கிரமாக செலிப்ரேட் பண்ணணும். ஒவ்வொரு உலகத்தில் இருக்க எல்லா தமிழனும் செலிப்ரேட் பண்ணுற ஒரு நாள் எங்களுக்கு தேவை. அந்த நாளுக்காக தான் நாங்கள் பார்த்து கேட்க போகிறோம். அவங்களும் அலோவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். மறுபடியும் உங்கள் முன்னாடி இதெல்லாம் வந்து சந்தோஷமாக நான் பகிர்ந்ததுக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆகுறேன்.